அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் நான்கு. வாசிப்பவர் re vijayalakshmi. அத்தியாயம் நான்கு. டோலகாவிடம் பியர் சவால் விடுதல். டோலகாவுக்கும் நிக்கலஸ் ரெஸ்டோவுக்கும் எதிராக பியர் அமர்ந்திருந்தார். வழக்கம் போல ஆவலோடு அதிகமாக உணவு அருந்தி மதுவும் சாப்பிட்டார். ஆனால் அவரை நெருங்கி அறிந்தவர்கள் அவரிடம் ஏதோ ஒரு பெரிய மாறுதல் அன்று ஏற்பட்டிருப்பதாக கண்டார்கள். டின்னர் முடியும் வரையில் அவர் பேசாமல் மௌனமாயிருந்தார். சுற்றி பார்ப்பதும் விழிப்பதுமாக இருந்தார். அல்லது வெறித்த கண்களோடு பராக்கு புத்தியில் எதையோ பார்த்து கொண்டு மூக்கின் தண்டை தடவிக்கொண்டிருந்தார். அவருடைய முகம் அயர்வும் கவலையும் நிறைந்திருந்தது. தம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவர் பார்ப்பதாகவோ கேட்பதாகவோ தெரியவில்லை. ஏதோ ஒரு மனதிற்கு கஷ்டமான, இன்னமும் முடிவு பெறாத ஒரு பிரச்சனையில் அவர் கவனம் இழுக்கப்பட்டிருப்பதாக தோன்றியது. அவரை வருத்தி வந்த அந்த தீர்க்கப்படாத பிரச்சனை அவருக்கு அவருடைய மைத்துனி இளவரசி மாஸ்கோவில் சொல்லிய சில குறிப்புகளிலிருந்து தோன்றியது. தமது மனைவியிடம் டோலகாவ் அந்யோன்யமாக பழகுவதாக அவருக்கு சொல்லப்பட்டது. அவருக்கு அன்று காலையில் கிடைத்த ஒரு அனாமதேய கடிதத்தில், அனாமதேய கடிதங்களுக்கே இயல்பான வேடிக்கையான விதத்தில் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. அதாவது, அவர் தமது கண்ணாடிகளின் வழியாக சரியாக பார்க்க முடியவில்லை என்றும், டோலகாவுடன் அவருடைய மனைவி கொண்டுள்ள சம்பந்தம் அவர் ஒருவரை தவிர வேறு யாருக்கும் அது ஒரு ரகசியமாயில்லை என்றும் அதில் சொல்லப்பட்டிருந்தது. இளவரசியின் குறிப்புகளையோ அந்த கடிதத்தையோ பியர் முற்றிலும் நம்பவில்லை. ஆனால் தமக்கு எதிராக அப்பொழுது உட்கார்ந்திருந்த டோலக்காவை பார்ப்பதற்கு அவர் பயந்தார். ஒவ்வொரு தடவையும் டோலக்காவின் அழகிய அகம்பாவமான கண்களை பார்க்க நேர்ந்த போதெல்லாம் ஏதோ ஒரு பயங்கரமான பூதாகரமான ஒன்று அவருடைய ஆத்மாவில் கிளம்புவதாக அவருக்கு தோன்றியது. உடனே அவர் வேறு பக்கம் திரும்பிக் கொள்வார். தம்மை அறியாமலேயே தமது மனைவியின் கடந்த காலத்தை பற்றியும் டோலக்காவுடன் அவளுக்கு தொடர்பை பற்றியும் அவர் நினைவுக்கு வந்தபோது, தமது மனைவியை பற்றி அந்த கடிதம் குறிப்பிடாமல் இருந்திருந்தால் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது உண்மையாயிருக்கும் என்றும் அல்லது உண்மையாகவாவது தோன்றும் என்றும் பியருக்கு தெளிவாய் தெரிந்தது. கடைசியாக நடந்த அந்த சண்டைக்கு பின்னால் டோலகாவ் தமது பழைய பதவிக்கு மீண்டும் அமர்த்தப்பட்ட பின்பு அவர் பீட்டர்ஸ்பர்க் நகரத்திற்கு திரும்பி வந்து தம்மை அணுகிய சம்பவத்தை தன் வெறுப்பின்றியே அவர் நினைத்து பார்த்தார்.
பியர் அவருடைய ஆத்மார்த்த தோழனாயிருந்தபடியால் அவருடைய வீட்டுக்கே டோலகாவ் நேராக வந்தார். தமது வீட்டில் அவருக்கு தங்க இடம் கொடுத்து வேண்டிய பணத்தையும் பியர் கொடுத்தார். தங்கள் வீட்டில் டோலகாவ் வசிப்பதை தான் விரும்பவில்லை என்று புன்னகையோடு ஹெலன் தம்மிடம் சொல்லியதும் அச்சமயம் அவருக்கு ஞாபகம் வந்தது. தமது மனைவியின் அழகை பற்றி பரிகாசமாக டோலகாவ் எப்படி தம்மிடம் புகழ்ந்து பேசினார் என்பதும் அவருக்கு ஞாபகத்திற்கு வந்தது. அன்றிலிருந்து அவர்கள் மாஸ்கோவிற்கு வருகிற வரை டோலகாவ் அவர்களை விட்டு ஒரு நாள் கூட பிரியவில்லை. ஆம், அவர் மிகவும் அழகாய்த்தான் இருக்கிறார். எனக்கு அவரை தெரியும். என்னுடைய பெயரை அவமானப்படுத்தி என்னை கேலி செய்வது அவருக்கு பிரியமானதாய் இருக்கலாம். ஏனென்றால் நான் அவருக்காக சிரத்தை எடுத்து அவருடன் சிநேகம் செய்து அவருக்கு உதவி செய்திருக்கிறேன். அது உண்மையாயிருந்தால் என்னை ஏமாற்றுவதால் அவருக்கு ஏற்படக்கூடிய இன்பத்தை என்னால் அறிய முடியும். ஆம், அது உண்மையாயிருந்தால். ஆனால் நான் அதை நம்பவில்லை. எனக்கு நம்ப எனக்கு அதை நம்ப எனக்கு உரிமை கிடையாது. நான் நம்பவும் முடியாது என்று பியர் நினைத்தார். டோலகாவ் கொடுமைகள் செய்கிற காலத்தில் அவர் முகத்தில் ஏற்படக்கூடிய தோற்றத்தை பியர் நினைவு கூர்ந்தார். போலீஸ்காரனை கரடியின் முதுகில் கட்டி தண்ணீரில் எறிந்த போதும், ஒரு காரணமும் இல்லாமல் ஒருவனை டூயல் சண்டைக்கு அழைத்த போதும், ஒரு தபால்காரனின் குதிரையை கைத்துப்பாக்கியால் சுட்டபோதும் அவர் முகத்தில் தோன்றிய தோற்றம் அவருக்கு நினைவுக்கு வந்தது. அதே தோற்றம் இப்பொழுது அவர் தம்மை பார்க்கும்போது அவர் முகத்தில் பெரும்பாலும் காணப்படுவதாக நினைத்தார். ஆம், அவர் ஒரு பயமுறுத்தக்கூடிய ஆசாமி. ஒருவரை கொல்லுவது என்பது அவருக்கு ஒன்றும் பிரமாதமே இல்லை. எல்லாரும் அவரை கண்டு பயப்படுவதாக அவருக்கு தோன்றலாம். அது அவருக்கு மகிழ்ச்சியாய் இருக்கலாம். நான் கூட அவரை கண்டு பயப்படுவதாக அவர் நினைக்கலாம். உண்மையில் நான் அவரை கண்டு பயப்படத்தான் செய்கிறேன் என்று அவர் நினைத்தார். மறுபடியும் அந்த பயங்கரமான பூதாகரமான ஏதோ ஒன்று அவருடைய ஆத்மாவில் கிளம்புவதாக அவர் உணர்ந்தார். டோலகாவும் டெனிசோவும் ரெஸ்டோவும் பியருக்கு எதிராக உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு காணப்பட்டார்கள். ரஸ்டோ மிகுந்த மகிழ்ச்சியோடு தமது இரு நண்பர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். ஒருவர் ஒரு விபச்சாரன், மற்றொருவர் துணிகரமான ஒரு குதிரை வீரர். அந்த விபச்சாரனாய் இருந்தவர் டூயல் சண்டையிலும் ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அவர் அடிக்கடி ஏதோ கவனமாயிருந்த தடித்த உருவம் கொண்ட பியரை கேலியோடு நோக்கினார். ரஸ்டோ விரோத பான்மையோடு பியரை பார்த்தார். ஏனெனில் அந்த பியர் இந்த குதிரை வீரனின் கண்களில் ஒரு பயங்கர சிவிலியனாகவும் ஒரு அழகு சுந்தரியின் கணவராகவும் தோன்றியது ஒரு காரணம். அடுத்தபடியாக பியர் எதையோ நினைத்து கொண்டு பராகமுகமாய் இருந்தபடியால் ரஸ்டோ காட்டிய வணக்கத்திற்கு பதிலளிக்காமலும் ரஸ்டோவை கவனித்ததாக காட்டிக்கொள்ளாமலும் இருந்தார். இது இரண்டாவது காரணம். சக்கரவர்த்தியின் ஆரோக்கியத்திற்காக குடிப்பதற்காக எல்லாரும் எழுந்தபோது பியர் சிந்தனையில் ஆழ்ந்து இடத்தை விட்டு எழுந்திருக்கவோ அல்லது தமது கோப்பையை உயர்த்தவோ செய்யவில்லை.
நீர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்? மாட்சிமை தங்கிய சக்கரவர்த்தியின் ஆரோக்கியத்திற்காக இப்பொழுது குடிக்கும்படி அறிவிக்கப்பட்டதை நீர் கேட்கவில்லையா என்று எரிச்சலான வெறியோடு ரஸ்டோ பியரை நோக்கி கத்தினார். பியர் பெருமூச்சு விட்டார். பணிவோடு எழுந்தார். தமது கோப்பையில் இருந்ததை காலி செய்தார். எல்லாரும் அமர்கிற வரையில் அவர் நின்று கொண்டிருந்தார். தமது அன்பான புன்முறுவலை ரஸ்டோவுக்கு காட்டினார். ஹோ, நான் உம்மை அடையாளம் தெரிந்து கொள்ளவில்லை என்று அவர் ரஸ்டோவை பார்த்து சொன்னார். ஆனால் ரஸ்டோவின் கவனம் வேறு வழியில் இருந்தது. அவர் ஜே என்று கோஷமிட்டுக் கொண்டிருந்தார். நீர் ஏன் அவருடன் பேசாமல் இருக்கிறீர் என்று டோலக்காவ் ரஸ்டோவை கேட்டார். அவரை விட்டுத்தள்ளும், அவர் ஒரு முட்டாள் என்றார் ரஸ்டோ. அழகிய பெண்களின் கணவர்களாயிருப்பவர்களிடம் எப்பொழுதும் சமாதானமாகவே நடந்து கொள்ள வேண்டும் என்று டெனிசோவ் கூறினார். அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை பியரால் கேட்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் தம்மை பற்றி தான் பேசுகிறார்கள் என்பதை அறிந்தார். உடனே அவர் நிறம் சிகப்பாக மாறி வேறு பக்கம் திரும்பிக் கொண்டார். நல்லது, இப்பொழுது அழகு சுந்தரிகளின் ஆரோக்கியத்திற்காக நாம் அருந்துவோம் என்று டோலக்காவ் சிரத்தையோடு கூடிய தோற்றத்துடன், ஆனால் அவருடைய வாயின் கோடிகளில் மறைந்திருந்த புன்முறுவலோடு தமது கோப்பையுடன் பியர் பக்கம் திரும்பினார். பீட்டர்கின், இதோ அழகு சுந்தரிகளின் ஆரோக்கியத்திற்காகவும் அவர்களின் காதலர்களின் ஆரோக்கியத்திற்காகவும் என்று மேலும் தொடர்ந்து கூறினார். பியர் பார்வையை கீழே நோக்கினார். டோலக்காவை பார்க்கவோ அவருக்கு பதில் சொல்லவோ இல்லை. தமது கோப்பையில் இருந்ததை குடித்தார். குட்டுஜோவின் கவிதைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை சேவகன் வழங்கி வந்தான். அங்கு வந்திருந்த பிரதான விருந்தாளிகளில் பியரும் ஒருவர். ஆகையால் அவர் முன்பாக ஒரு பிரசுரத்தை வைத்தான். அவர் அதை எடுக்கப் போகிற சமயத்தில் டோலக்காவ் துணிந்து அவருடைய கையில் இருந்ததை பிடுங்கி வாசிக்க ஆரம்பித்தார். டோலக்காவை பியர் பார்த்தார். அவருடைய கண்கள் கீழே நோக்கின. அவருடைய ஆத்மாவை உறுத்தி வந்த இந்த பயங்கரமான பூதாகரமான விஷயம் அந்த டின்னர் சமயத்தில் பெரிதாக வளர்ந்து அவரை ஆட்கொண்டு விட்டது. அவர் உடனே தமது பெரிய சரீரத்தை மேஜைக்கு குறுக்காக வளைத்து குனிந்தார். அதை எடுப்பதற்கு உனக்கு அவ்வளவு தைரியமா என்று அவர் கத்தினார். அந்த கூச்சலையும் யாரையும் பார்த்து அந்த கூச்சலை பிரயோகிக்கப்பட்டது என்பதையும் அறிந்த நெஸ்வெய்ட்ஸ்கியும் அவருடைய வலப்பக்கத்தில் இருந்தவரும் திடீரென்று பீதியோடு பெசுகாவிடம் திரும்பினார்கள். வேண்டாம், வேண்டாம், நீர் என்ன செய்ய நினைக்கிறீர் என்று அவர்களுடைய பீதியுற்ற குரல்கள் குசுகுசுவென்று பேசின. டோலகாவ் தெளிவான, வேடிக்கையான, குரூரமான தமது கண்களோடு பியரை நோக்கினார். அந்த புன்சிரிப்பு இதைத்தான் நான் செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுவது போல இருந்தது.
உமக்கு அதை கொடுக்க முடியாது என்று தெளிவாய் அவர் சொன்னார். முகம் வெளிரி நடுங்கிய உதடுகளுடன் காணப்பட்ட பியர் திடீரென்று அந்த பிரதியை பிடுங்கினார். நீ நீ அயோக்கியன், உன்னை நான் சண்டைக்கு அழைக்கிறேன் என்று கூச்சலிட்டு தமது நாற்காலியை பின்னால் தள்ளி மேஜை முன்னால் இருந்து எழுந்தார். இந்த வார்த்தைகளை சொல்லிய அதே நேரத்தில் பியர் ஒன்றை உணர்ந்தார். அதாவது தமது மனைவியின் தவறான நடத்தையை பற்றி அந்த நாள் முழுவதிலுமே அவர் வேதனை அடைந்து கொண்டிருந்த அந்த பிரச்சனை இப்பொழுது முடிவாக சந்தேகமில்லாமல் தீர்ந்துவிட்டது. அவர் அவளை வெறுத்தார். அவளிடமிருந்து எப்பொழுதும் பிரிந்திருக்க விரும்பினார். இந்த டூயல் சண்டை விஷயத்தில் பங்கு கொள்ள வேண்டாம் என்று டெனிசோவ் கேட்டுக்கொண்டும் டோலக்காவின் பிரதிநிதியாக வேலை செய்வதற்கு ரஸ்டோவ் சம்மதித்தார். பெசுகாவின் பிரதிநிதியாக நெஸ்வைட்ஸ்கி ஏற்படுத்தப்பட்டார். டின்னருக்கு பின்னால் இந்த டியூயல் சண்டையை பற்றிய ஏற்பாடுகளை நெஸ்வைட்ஸ்கியும் ரஸ்டோவும் கலந்து முடிவு செய்து கொண்டார்கள். பியர் வீட்டுக்கு திரும்பினார். ஆனால் ரஸ்டோவும் டோலக்காவும் டெனிசோவும் வெகுநேரம் வரையில் கிளப்பில் தங்கி ஜிப்சிகளுடையவும் மற்றவர்களுடையவும் சங்கீதங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நல்லது, அப்படியானால் நாளை சாக்கோல்னிக்கியில் சந்திப்போம் என்று கிளப்பின் முற்றத்தில் ரஸ்டோவிடம் விடைபெற்றுக் கொள்ளும்போது டோலக்காவ் கூறினார். நீர் இப்பொழுது அமைதியாயிருக்கிறீரா என்று ரஸ்டோ கேட்டார். டோலக்காவ் தயங்கினார். நல்லது, இந்த டூயல் சண்டையின் முழு ரகசியத்தையும் இரண்டு வார்த்தைகளில் சொல்லிவிடுகிறேன். நீர் டூயல் சண்டை போடுவதாயிருந்தால் அதற்கு முன்பாக ஒரு உயில் எழுதி வைத்துவிட்டு, உமது பெற்றோர்களுக்கு அன்பு கனிந்த கடிதங்களை எழுதி வைத்துவிட்டு நீர் ஒருவேளை இறந்து போகலாம் என்று நினைப்பதாயிருந்தால் நீர் ஒரு முட்டாளாய்த்தான் இருப்பீர். நிச்சயமாக இந்த சண்டையில் நீர் தோற்றுப் போவீர். ஆனால் உமது எதிராளியை சீக்கிரமாகவும் நிச்சயமாகவும் கொல்லப்போவதாக உறுதியான எண்ணத்தோடு நீர் போவதாயிருந்தால் எல்லாம் சரியாகவே நடக்கும். காஸ்ட்ராமாவில் உள்ள எங்களுடைய கரடி வேட்டைக்காரன் சொல்லுவான், ஒவ்வொருவரும் கரடியை நினைத்து பயப்படுவார்கள். ஆனால் நீ ஒரு கரடியை பார்த்துவிட்டால் உன்னுடைய பயமெல்லாம் போய்விடுகிறது. அப்புறம் உமக்கு இருக்கிற ஒரே எண்ணம் என்னவென்றால் அது ஓடும்படி விட்டுவிடக்கூடாதே என்பதுதான். அதே மாதிரிதான் என்னுடைய நிலைமை. நாளை சந்திப்போம் என் அன்பான நண்பரே. மறுநாள் காலை எட்டு மணிக்கு பியரும் நெஸ்வைட்ஸ்கியும் சாக்கோல்னிக்கி என்ற காட்டிற்கு போனார்கள். அங்கே டோலக்காவும் டெனிசோவும் ரஸ்டோவும் ஏற்கனவே இருந்தார்கள். அப்பொழுது செய்ய வேண்டிய காரியத்தை பற்றிய சிந்தனை எதுவும் இல்லாமல் வேறு எதையோ யோசித்துக் கொண்டிருப்பதைப் போல பியர் காணப்பட்டார். அவருடைய சடைவான முகம் மஞ்சளாய் தோன்றியது. முந்திய இரவில் அவர் தூங்கவில்லை என்பது தெளிவாய் தெரிந்தது. பாராமுகமாகச் சுற்றிலும் பார்த்து கொண்டிருந்தார். சூரிய வெளிச்சத்தின் ஒளியை கண்டு கண் கூசுவது போல தமது கண்களை இடுக்கிக் கொண்டிருந்தார். இரண்டு பிரச்சனைகளில் அவருடைய மனம் ஆழ்ந்திருந்தது. ஒன்று அவருடைய மனைவியின் தவறான நடத்தை, அதை பற்றி அன்று இரவு பூராவாக தூக்கமின்றி அவர் யோசித்த பின்பு அவருக்கு சிறிது கூட சந்தேகமில்லை. மற்றொன்று டோலக்காவின் குற்றமான நடத்தை. தமக்கும் அவருக்கும் எதுவும் இல்லையாகையால் தம்முடைய மானத்தை காப்பாற்ற அவர் கட்டுப்பட்டிருக்கவில்லை என்றும் அவருடைய ஸ்தானத்தில் தான் இருந்தால் ஒருவேளை அம்மாதிரியே செய்திருப்பேன் என்றும் பியர் நினைத்தார். நிச்சயமாக நானும் அம்மாதிரியே செய்திருப்பேன். அப்படியானால் இந்த டூயல் சண்டை, இந்த கொலை எதற்காக? ஒன்று, நான் அவரை கொல்லுவேன், அல்லது அவர் என்னை தலையிலோ முழங்கையிலோ முழங்காலிலோ சுடுவார். இந்த இடத்தை விட்டு நான் போக முடியாதா? ஓடிப்போக முடியாதா? எங்காவது போய் மறைந்து கொள்ள முடியாதா என்ற எண்ணங்கள் அவருடைய மனதில் ஓடிக்கொண்டிருந்தன. ஆனால் அம்மாதிரி எண்ணங்கள் அவர் மனதில் ஓடுகிற அதே சமயத்தில் மிகுந்த அமைதியாகவும் பராக்குத்தனமாகவும், இன்னும் நேரமாகுமா? எல்லாம் தயாராகிவிட்டனவா என்று வேடிக்கை பார்ப்பவர்கள் ஆச்சரியம் கொண்டு மரியாதை செய்யக்கூடிய விதத்தில் அவர் கேள்விகள் கேட்பார். எல்லாம் தயாரான பின்பு எல்லையை காட்டும் பொருட்டு அந்த உறைபனியில் பட்டாக்கத்திகள் குத்தி வைக்கப்பட்டிருந்தன. கை துப்பாக்கிகள் கெட்டிக்கப்பட்டன. நெஸ்வைட்ஸ்கி தாம் நிற்கும் இடத்திலிருந்து பியரிடம் போனார். கோமகனே, இந்த நெருக்கடியான சமயத்தில் உம்மிடம் நான் உண்மையை சொல்லவில்லை என்றால் எனது கடமையை நான் செய்தவனாக மாட்டேன். என் மீதுள்ள உமது நம்பிக்கைக்கும் நான் பாத்திரமாக மாட்டேன். உமக்கு உதவியாளராக என்னை தேர்ந்தெடுத்து கௌரவித்ததற்கும் நான் பொருத்தமாக மாட்டேன். அதாவது இந்த சண்டைக்கோ அல்லது இதற்காக ரத்தம் சிந்துவதற்கோ போதுமான காரணம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நீர் செய்வது சரியல்ல, கொஞ்சம் கூட சரியல்ல. நீர் எதேச்சதிகாரமாய் நடக்கிறீர். ஆம், அது பயங்கரமான முட்டாள்தனம் என்று பியர் கூறினார். அப்படியானால் உமது வருத்தத்தை நான் போய் தெரிவிப்பதற்கு எனக்கு அனுமதி கொடும். உமது எதிராளி அதை ஒப்புக்கொள்வார் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன் என்று நெஸ்பைட்ஸ்கி சொன்னார். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட மற்றவர்களும் இதை போன்ற விவகாரங்களில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரும் அம்மாதிரி ஒரு சண்டைக்கு அவசியம் நேர்ந்து விட்டதாக ஒரு காலம் நம்பியதில்லை. கோமகனே, ஒருவருடைய காரியங்களை இனி சரி செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு வளர விடுவதை விட ஒருவருடைய தவறை ஒத்துக்கொள்வது எவ்வளவோ உயர்வான கௌரவமாயிருக்கும். இரு பக்கங்களிலும் எந்தவிதமான அவமரியாதையும் நேரவில்லை. நான் பொய் சொல்லுவதற்கு எனக்கு அனுமதி கொடும். இல்லை இல்லை, பேசுவதற்கு அங்கே என்ன இருக்கிறது? எல்லாம் ஒன்றுதான். எல்லாம் தயாராயிருக்கின்றனவா? எங்கே போக வேண்டும், எங்கே சுட வேண்டும் என்பதை மட்டும் எனக்கு சொல்லும் என்று ஒரு இயற்கையற்ற புன்னகையோடு பியர் கூறினார். கைத்துப்பாக்கியை அவர் தமது கையில் எடுத்துக்கொண்டு அதனுடைய குதிரையை எப்படி அமுக்குவது என்ற விவரங்களை கேட்டுக்கொண்டிருந்தார். ஏனெனில் அதற்கு முன்பாக கைத்துப்பாக்கியை அவர் தமது கைகளில் எடுத்ததே இல்லை. அந்த உண்மையை அங்கு வெளிப்படுத்த அவர் விரும்பவில்லை.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படித்தான், எனக்கு தெரியும், கொஞ்சம் மறந்து போய்விட்டது என்று அவர் சொன்னார். மன்னிப்பெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எதுவும் கிடையாது என்று டோலோகோவ் டெனிசோவிடம் கூறினார். சமரசம் ஏற்படுவதற்கு அவர் முயற்சித்து கொண்டிருந்தார். அவரும் குறிப்பிட்ட இடத்திற்கு போய் சேர்ந்தார். டூயல் நடப்பதற்கு குறிப்பிடப்பட்டிருந்த இடம் ரஸ்தாவிலிருந்து சுமார் எண்பது அடிகளுக்கு அப்பால் இருந்தது. பணிவண்டிகளை ரஸ்தாவில் விட்டுவிட்டு அந்த தேவதாரு மரக்காட்டில் மரங்களற்ற திறந்த வெளியான ஒரு இடத்திற்கு போய் சேர்ந்தனர். அந்த காடெல்லாம் உருகி கொண்டிருக்கும் உறைபனியால் மூடப்பட்டிருந்தது. கடந்த சில தினங்களாகத்தான் உறைபனி உருக ஆரம்பித்திருந்தது. இரண்டு எதிராளிகளும் மத்தியில் நாற்பது அடி இடம் விட்டு இருவரும் அந்த மைதானத்தின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய பிரதிநிதிகள் மத்தியில் உள்ள இடத்தை அளந்ததால் ஏற்பட்ட காலடி அடையாளங்கள் அந்த ஆழமான உறைபனி மீது காணப்பட்டன. நெஸ்வைட்ஸ்கி டோலோகாவினுடைய பட்டாக்கத்திகள் பத்து அடி இடைவெளி விட்டு குத்தி வைக்கப்பட்டிருந்தன. அவைதான் எல்லை கோடுகள். பனி உருகி கொண்டிருந்தது. மூடுபனி நிறைந்திருந்தபடியால் நாற்பது அடி தூரத்தில் எதையுமே பார்க்க முடியவில்லை. மூன்று நிமிஷங்களாக எல்லாம் தயாராயிருந்தன. ஆனால் இன்னமும் அவர்கள் தாமதித்து கொண்டு மௌனமாயிருந்தார்கள். அத்தியாயம் நான்கு நிறைவடைந்தது.